கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். பிரியமானவர்களே, மிகுந்த மகிழ்ச்சியோடு அதிக சந்தோஷத்தோடு கூட இந்த புதிய மாதத்துக்குள்ளாக, இந்த புதிய நன்மைக்குள்ளாக பிரவேசிப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால்தான் துதித்தலோடு ஸ்தோத்திரத்தோடு கூட உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேவன் நம்முடைய வாழ்க்கையை குறித்து, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து, ஏன் இந்தியாவிலே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் தொடங்கி இருக்கிறதுனால தேவன் வைத்திருக்கிறான காரியங்கள் எல்லாம் குறித்து தொடர்ந்து உங்களோடு கூட பேச ஆண்டவர் இடைப்படுவாராக, பலப்படுத்துவாராக. ஆம், உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, நம்ம ஒவ்வொருடைய நன்மைகளுக்காக தேவன் கொடுக்கிற உன்னதமான ஆலோசனைகளை, தீர்க்க தரிசன வார்த்தையை சிந்திக்கலாமா? சங்கீதத்தின் புஸ்தகத்துல நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம், Psalms chapter four verse seven. இந்த நாலாவது மாதத்துல என் தேவன் சங்கீதம் நாலாம் அதிகாரத்திலிருந்து ஏழாம் வசனத்திலிருந்து நமக்கு வைத்திருக்கிற நன்மைகள் தான் என்ன சிந்திக்கலாமா?
அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர்.
பிரியமானவர்களே, அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தேன். அப்ப இன்னையிலேருந்து உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதையில ருசித்த அல்லது பார்த்த சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை தரப்போகிறார். ஒரு தாய்க்கு எது சந்தோஷம்? தன் பிள்ளை நல்ல மகனாக வளர்த்திருக்கிறாங்க. அது ஊராரெல்லாம் சொல்லுவாங்களாம், இப்படி உன்னுடைய உன்னை பெற்றெடுத்த தாய் கர்ப்பம் வாழ்த்துட்டோம், அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க சொல்லுவாங்களா. காரணம் என்னன்னா, அந்த பிள்ளைகள் நல்ல குணத்தோடு அநேகருக்கு நல்லது செய்யும்போது, நன்மை செய்யும்போது இவ்விதமான ஒரு மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை ஒரு மகன் மித்தம் அல்லது மகள் மித்தம் அந்த பெற்றோர் விசேஷமாய் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, பிள்ளைகள் மித்தம் பெற்றோருக்கு அதிக சந்தோஷம் இப்போ வரப்போகுது.
அவர்கள் தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கும் காலத்தில், அதாவது இதுவரைக்கும் இந்த உலகத்திலே நீங்கள் பார்த்த காரியங்கள், ஒருவேளை கை நிறைய பணம் இருக்கும்போது அநேகர் சந்தோஷமா வாழலாம்னு நினைக்கிறாங்க. விரும்பினபடி வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமைந்தா, விரும்பினபடி ஒரு சொகுசான பங்களால வாழ்ந்தா, அல்லது விலை உயர்ந்த காரில் போயிட்டா சந்தோஷம்தான்டா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை அது தற்காலிகமான சந்தோஷமா தான் இருக்கும். ஏன் நான் மறுபடியும் சொல்றேன்னா, மனிதன் மகிழ்ச்சியா இருக்கணும் தான் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் பிரியமானவர்களே, அதிக சந்தோஷத்தை யாருடைய இருதயத்துல தருவார் தெரியுமா? இன்றைக்கு இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் தான் ஆசீர்வாதம் என்கிற அந்த மாயைக்குள்ளாக தங்களை ஒப்புவிக்காமல், அதாவது உலகத்தின் ஆசீர்வாதம் தாண்டா உண்மையான ஆசீர்வாதம் நினைத்து தங்கள் நேரத்தை, காலத்தை, பணத்தை விரயம் பண்ணி கொண்டிருக்கிற மனுஷர்கள் அந்த தவறை செய்வதை விட்டுவிட்டு, அல்லது அந்த மாயை வலைக்குள் சிக்குவதை விட்டுவிட்டு, நித்திய நிலையான நிரந்தரமான அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்வதும், அந்த ராஜாதி ராஜாவாகிய இயேசுவுக்காக சாட்சியாய் வாழ்வதும், இந்த உலகத்தை காணப்படக்கூடிய அல்லது நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய கவலைகள், வியாதிகள் அல்லது பயங்கள், போராட்டங்கள், இவைகளை மேற்கொண்டு அல்லது மேற்கொள்ள பலத்தோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய இருதயத்துலதான் தேவனாகிய கர்த்தர் அதிக சந்தோஷத்தை தர முடியும். ஆகிய அன்பானவர்களே, வாழ்க்கையில மகிழ்ச்சியாய் சந்தோஷமா வாழ்வதற்கும் நாம் தான் காரணம். அல்லது எப்போதும் துக்கப்பட்டு துயரப்பட்டு பயந்து கலங்கி கொண்டிருப்பதுக்கும் நம்ம தான் காரணமா இருக்கிறோம். அதனால இந்த மாதத்துல இந்த நாளில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நீங்க ஒரு நல்ல தீர்மானம் எடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிற எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஒருவேளை துக்கம் காணப்படலாம், அது நிரந்தரம் இல்லை. நிச்சயமாய் துக்கப்படுகிற நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று சொன்னார். துன்பப்படுகிற நீங்கள் நிச்சயமாய் தேவனுடைய பலத்தினால அந்த துன்பங்களை எல்லாம் இன்பமாய் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தேவ பலன் இறங்கி வருவதை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற அந்த வேதனைகள் எல்லாம் சாதனையா மாற வேண்டிய நேரங்களும் காலங்களும் இப்ப தொடங்கினதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அதிக சந்தோஷத்தை தந்தி ஒரு தேசத்துல ஆட்சி செய்யக்கூடியவர்கள், அது எந்த மனிதர்களா இருந்தாலும் என்ன, அவர்கள் தேவனுக்கு பயந்தவர்களாக நீதிமான்களா இருக்கும்போது அந்த ஜனத்தர்கள் எல்லாருமே அந்த நாட்டை சார்ந்தவர்கள் அல்லது அந்த நாட்டுக்கு வரக்கூடிய வெளிநாட்டினரோ அல்லது யாரா இருந்தாலும் சரி, அல்லது இன்வெஸ்ட் பண்ண வரக்கூடிய மனிதர்களா இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை அவர்கள் பார்க்கலாம். காரணம் என்ன? நீதிமான் ஆட்சி செய்யும் போது தேவனுக்கு பயந்தவர்கள், கடவுள் பயம் உள்ளவர்கள் பிறருக்கு இறங்கணும், அநேகர் உதவியா இருக்கணும் என்று சொல்லி இப்படியாக ஒரு தாய் உள்ளம் கொண்டு ஒரு மனிதன் ஆட்சி நடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலும் சமாதானமும் மகிழ்ச்சியும் வெள்ளம் போல புரண்டு ஓடுங்க. அது எந்த விதமான சந்தேகம் நமக்கு வேண்டாம். ஆனால் இதற்கு நேர்மாறாக ஒரு மனிதன் செயல்படுவானானால் அங்கே சண்டைகளும் பிரிவினைகளும் ஒருவருக்கு ஒருவருமான குறை சொல்வதும் இப்படியாக ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை. எப்படி ஒரு கடல் கொந்தளிக்குமோ அதே போல இப்போ ஒரு கடல் கொந்தளிப்பது போல நான் பார்க்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்க நண்பானவர்களே, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க தேசத்துல இன்னும் வர நாட்கள்ல பல கொந்தளிப்பான சூழ்நிலைகள் வரப்போகிறது. ஒருவேளை பொருளாதாரத்துல கொந்தளிப்பை உலகம் பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த கொரோனா என்கிற வியாதி வந்தது நிமித்தம் எத்தனை பேருடைய குடும்பத்துல நிம்மதி போயிற்று, எத்தனை பேருடைய செல்வங்கள் மண்ணோடு மண்ணாய் மக்கி போயிற்று, எத்தனை பேர் வறுமைக்கு தள்ளப்பட்டார்கள். இப்படி பலவிதமான தத்தளிப்பான சூழ்நிலைகள், அருமையான உயிர்களை இழந்தோம், அருமையானவர்களை நாம் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து விட்டோம். அப்படிப்பட்ட பயங்கரங்கள் நடந்தது உண்மைதான். ஆனால் இந்த நாளிலே அதிக சந்தோஷத்தை எனக்கு தந்தீர். முதலாவது இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நம் ஒவ்வொருடைய பாவங்களை மன்னித்து விட்டார் என்கிற நம்பிக்கையோடு கூட இந்த செய்தி கேட்கிற உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் சொல்லுகிறேன், அதிக சந்தோஷம் எதுல இருக்குதுன்னா ரட்சிப்பின் சந்தோஷம்தான். ஆம், இன்றைக்கு உலகத்துக்குரிய சரீரத்துக்குரிய சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க பல வழிகள் இருந்தாலும் மனிதர்களுடைய ஆத்மாவை, ஒவ்வொரு மனுஷனுடைய ஆன்மாவை குணமாக்குகிற சக்தி இயேசுக்கு மாத்திரமே உண்டு. ஆக அதிக சந்தோஷம் ரட்சிப்பினால் வருகிறது. ரெண்டாவது அதிக சந்தோஷம் என்னன்னா, கர்த்தர் ஆசீர்வதித்தால் அவர் வேதனையை கூட்டார் என்று பார்க்கிறோம். ஆம், இன்று முதற்கொண்டு உங்கள் வீட்டை அவர் தம்முடைய ஆசீர்வாதங்களால் நிரப்பப் போகிறார். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிற இடத்துல, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசத்துல, நீங்கள் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடும்படி என் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆகவே உங்களுக்கு ஏற்ற நேரத்துல ஏற்ற காரியத்தை அவர் நடப்பிக்க போகிறார். ஆமென். உங்களுடைய அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை குறித்து துளியனும் பயப்படாதீங்க. அருமையான பிள்ளைங்களுக்கு ஏற்ற நேரத்துல அவர்கள் படிப்புக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களை தந்து மகிழ்ச்சியின் சந்தோஷத்தை தரப்போகிறார். ஆக இன்றைய உலகத்துல மனிதர்களை கவர் பண்ணி கொண்டிருக்கிற அந்த துன்மார்க்கமான அந்த போதை வஸ்துக்கள், தவறான பழக்க வழக்கங்கள், அருவருப்பான சட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு மனிதர்கள் மனிதர்களாய் வாழ முடியாதபடி இன்றைக்கு பலவிதமான மிருகத்துக்கு ஒப்பான துன்மார்க்க காரியங்கள்லாம் போயின்னு இருக்கு. அவைகள் எல்லாவற்றிலிருந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தராகிய தேவன் வேலியடைத்து காக்கப் போகிறார். அது அதிக சந்தோஷம் தானே. நீங்களும் நானும் அவருடைய பார்வைக்கு விலையேற பெற்ற பாத்திரங்களாக பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுக்க அதிக சந்தோஷத்தை தந்து நித்திய ராஜ்யத்தில் போய் சேருகிற வரைக்கும் அதை காத்து கொள்ளக்கூடிய புத்தியையும் அது கூட பக்தியையும் தந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமது இந்திய தேசத்திலே தொடங்க இருக்கிற அந்த அருமையான தேர்தலை தேவனாகி கர்த்தர் ஆசீர்வதித்து வருகிற நாட்களை அதிக சந்தோஷத்தை நம்முடைய மக்களுக்கு தேவன் கட்டளையிட போகிறார். ஆக அவைகளுக்காக நாம் ஜெபிக்க மறக்கக்கூடாது. ஆக உங்கள் தலைவர்களுக்காக, உங்கள் அருமையானவர்களுக்காக, உங்களுக்காக ஜெபிக்கிற எங்களை போன்ற தேவ ஊழியர்களுக்காக நீங்கள் வேண்டுதல் செய்ய ஜெபிக்க மறக்கக்கூடாது. காரணம், பிறருடைய நன்மையிலே நாம் பங்கடைவது அதிக சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். பிறருடைய நலனிலே நம்ம அக்கறை காட்டி அவர்களை நல்வழிப்படுத்துவது அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய ஊழியத்துல எல்லா இடங்களிலும் அவர் தனக்காக எதையும் செய்யாமல் பிறர் நலனுக்காகவே பிறருடைய கண்ணீரை துடைக்க, வியாதியை நீக்க இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல பலதரப்பட்ட மக்கள், இன மொழி பேசும் மக்கள் வந்து அற்புத சுகத்தையும் அற்புதமான சந்தோஷத்தையும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் பெற்று ஓ மகிமையாக வாழ்ந்தார்களே. பிரியமானவர்களே, இந்த நன்மையை அவர் உங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம். ஆக தயவு செய்து உங்க இருதயத்துல கர்த்தராகிய இயேசுவுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய ஆலோசனைகளுக்கும் இடம் தந்து பயபக்தியோடு நடப்பீர்களானால் இப்ப சொன்ன அத்தனை தீர்க்க தரிசனமும் உங்கள் இல்லற வாழ்க்கையில, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க தேசத்துல சம்பவிக்கும். ஒரு நீதிமான் மித்தம் நான் இந்த நினிவே பட்டணத்தையோ நான் க மனதுருகி அவைகளை அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆமென். அதே போல யோனாவை கொண்டு செய்தவர் நிச்சயமாய் உங்களை கொண்டு உங்கள் தேசத்தை காப்பாற்றுவார். மனிதர்கள் விரும்புறாங்களோ இல்லையோ, நிச்சயமா சொல்ற எல்லோரும் ரட்சிக்கப்படுவது பரலோகத்துக்கு அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். ஆக நமக்கு அதிக சந்தோஷம், நம்ம மித்தம் பரலோகத்திலையும் அதிக சந்தோஷம். இந்த நன்மை பெற்றிட ஜெபிக்கலாமா? ஆண்டவர் சொன்ன வார்த்தை மறக்காதீங்க. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறாமல் எந்த சந்தோஷத்தை நம்ம இந்த உலகத்துல பார்த்தாலும் அது நிலையற்றதாய் மாறும். ஆக ரட்சிப்பின் அனுபவமே அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு பயந்து நடப்பதே அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். பிறருடைய வியாதி, சாபங்கள், நோய்கள், கவலைகள், வறுமைகள், தரித்திரம் நீங்க நாம் எடுக்கிற ஒவ்வொரு சிறு சிறு முயற்சியும் அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். இவைகளை மனதில் வைத்து ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, உங்க பிள்ளைங்களை கண்ணோக்கி பாருப்பா. வாழ்க்கையில காணப்படக்கூடிய எல்லா நெருக்கடியும் போராட்டத்தையும் மாற்றி அதிக சந்தோஷத்தை தந்தீர் என்று பக்தன் சொன்னது போல இந்த செய்தியை கேட்டு பிறருக்கு இந்த நல்ல செய்தி போய் சேரட்டும், ஷேர் பண்றதும் அது ஒரு நல்ல காரியம் தானே. அவர்களுக்கு நீ சந்தோஷத்தை அதிக மகிழ்ச்சி ஆசீர்வாதத்தை தர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது இந்த வார்த்தையின்படி என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் இவர்கள் சந்தோஷத்தை கெடுத்ததான அந்த வியாதிகள், கடன் சுமைகள், தரித்திரங்கள், போராட்டங்கள், வேலையின்மை என்று சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் நீக்கி போன ஆண்டவரே. பெற்றோர்கள் தன் அன்பு பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை வேண்டும், பிள்ளைகளுக்கு கற்பத்தின் கனி வேண்டும் என்று அந்த சந்தோஷத்தைக்காக எதிர்பார்த்திருக்கிறார்களப்பா. அதை அப்படியே கொடுத்தரணும். இந்த நாளை அதை வாய்க்க பண்ணதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபிப்பேன். இந்த ஊழியத்தினால் தாங்கப்படுகிற பலதரப்பட்ட மக்கள், ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிற பல ஜாதி மக்களுக்கு உதவியா இருப்பேன் என்று தங்கள் அன்பு கரங்களை நீட்டுகிற அத்தனை பிள்ளைகளை நீ ஆசீர்வதிவாப்பா. மகிழ்ச்சியால் சந்தோஷத்தால் நிரப்பும். துதி கன மகிமை உமக்கே. வரப்போகிற நாட்கள் இருக்கிற அந்த நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் எங்கள் தேசத்தில் நீ நன்மையாக முடித்து எங்கள் மக்களுக்கு அதிக சந்தோஷத்தை கட்டளையிட போவதற்காக ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே. மீட்பர் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நம்ம தேசத்துக்கு விரோதமாய், நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாய், நம்முடைய ஊழியம் மற்ற நம்முடைய செய்கிற வியாபாரங்களுக்கு விரோதமாய் எழும்பின அந்த சாத்தானின் துர்க்கிரிகள் எல்லாம் விலகி போயிற்று. இனி அதிக சந்தோஷத்தை நாம் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கர்த்தருக்கு சோத்திரம். இவ்வளோ நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்கள் யூடியூபில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு. உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி: Light of the World Ministries, account number நான்கு ஆறு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, Indian Bank, Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.